Hello, good morning. பருப்பு போட்டாச்சு, பருப்பு வெந்துட்டுருக்குது. மணி 6:30. சாப்பாட்டுக்கு தான் பற்ற வச்சுருக்கிறேன். ரசம் தாளிச்சு விட்டாச்சு. சாம்பாருக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சது. வரமிளகா போட்டுக்கலாம். பெருங்காயம் கட்டி மாதிரி மணமே வரல. எங்களுக்கு தூள் தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். எவ்வளோ போட்டாலும் மணமே வரல. உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சக்தி சாம்பார் பொடி, பருப்பு வேகிறப்ப தக்காளி பழம் போட்டிருந்தேன். வரமிளகாயி, பூண்டு துவைச்சி உள்ளே போட்டேன். இன்றைக்கி இந்த போசி வச்சதுக்கு காரணம், இன்றைக்கி வாழைக்காடு கால் மாற வராங்களா, அவங்க டிராக்டருக்காரருக்கு நாங்கள் தான் சாப்பாடு போடணும். அதனால் சாம்பார் கொஞ்சம் பெரிய போசியில் வச்சுருக்கிறேன். காய் வெந்துருச்சு.
புளி கரைசல் இருக்குது, அப்புறம் ஊற்றிக்கலாம். ரெண்டாவது டீ ஆகிட்டு இருக்குது. டீ ஃப்ளாஸ்கில் ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, புளி ஊற்றிக்கலாம். கேரட்டுக்கு கடலப்பருப்பு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். இந்துப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். புளிக்கிறது. முந்தானத்தி கமெண்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் லைக் போட மாட்டோம், நீங்கள் வேறு மாதிரி செஞ்சீங்கன்னா தான் லைக் போடுவோம்னு. அவங்களுக்கு சொல்லிட்டேன், எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறனோ அதைத்தான் நான் வீடியோ போட முடியும். லைக்கு கமெண்ட்டு இப்படி திட்டுறதுனாலையெல்லாம் நான் மாற்றி போட்டேன். எங்கள் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை தான் போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா தள்ளி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் 75% நல்லவங்க இருக்கிறாங்க. 1/4% பார்த்திங்கன்னா அதில் எதிரி மாதிரி நிறைய பேசி பழகுறாங்க. அதை எப்படி ஒருத்தர் புண்படுத்தலான்னு தோன்றதே இல்லை. மிளகு தக்காளி கீரை கட் பண்ணி வச்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. வெங்காயம் நிறையா போட்டால் சூப்பராக இருக்குது. வந்து சின்ன வெங்காயம், கீரை வேகுது. அப்பளம் பொரிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். மிளகு தக்காளி கீரை ரெடி. விளக்குற பொருளை பாரு. சமையல் வேலை இப்போ தான் முடிஞ்சிருக்குது. இப்போ விளக்கெல்லாம் கமுத்தணும். 10:30க்கு பட்டறைக்கு வந்துட்டேன். இரும்பு உடைக்கிற பக்கம். இப்போ இரும்பு உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தெரியுது போங்க. எப்படி கட் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி வண்டிக்கு பெயிண்ட் அடிச்சிட்ருக்குறாங்க. எப்சி கட்டுருக்கு. இது எங்கள் வண்டி தான். பாருங்க, டீ கொண்டாந்தாச்சு. மணி 11:30. இங்கே வாழைக்காட்டு கொண்டு வந்தோம். தம்பி பட்டறை கிளம்புது. சும்மா கிளம்புங்க. மதிய சாப்பாடு ஆரம்பிச்சாச்சு வேலை. பாருங்க, மணி கரெக்டாக 1. சாப்பாடு வச்சுருக்கிறேன். தக்காளி புதினா கொஞ்சம் இருக்குது பாருங்க சட்னிக்கு.
கடலப்பருப்பு போட்டிருக்கிறேன். ரெண்டு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, உப்பு. சீக்கிரம் வணங்குறது தக்காளி, கொத்தமல்லி, சீரகம், கருவேப்பிலை, புதினா தழை போட்டுக்கணும். நல்லா வணங்கிடுச்சு. கொத்தமல்லி தழை வணக்க மாட்டேன், புதினா கொஞ்சம் வணக்கேன். புளி, அவ்வளோதான். கருவாடு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு.
ரெண்டு மூணு டைம் அலாசுறது. மண் சங்கு மாதிரி இருந்துச்சு. கருவாடு தாளிச்சிக்கலாம். ரெண்டு மூணு டைம் அலாசி வச்சுட்டேன். எதுக்குமே எனக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் பிடிக்குது. வந்துச்சு. புதினா சட்னி சட்னியாக ஆட்டிக்குவோம். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. உப்பு மாற்றி சூப்பராக வணங்கிடுச்சு. கருவாடு ரெடி. மணி 6:30. தம்பி ரெண்டு பேர் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா வர்ஷ்குட்டி, அங்கே போகாதீங்க, இங்கே வாங்க. இப்படியே திருப்புங்க. பாருங்க, நைட் டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்குது. இட்லி, பூரி, இங்கே பூரி சுட்டுட்டு இருக்குது. பாருங்க, 7 மணிங்கிற போதே டிஃபன் வேலையெல்லாம் பாருங்கள். இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சாம்பார். இது குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு கடலைப்பருப்பு போட்டு சட்னி ஆட்டி இருக்குது. பூரிக்கு அவங்க இது காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு. இவ்வளோதான் இன்றைக்கி நைட் டிஃபன்.